நண்பர்களே எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையிலே நான் இல்லை எல்லா கேள்விகளையும் உள்வாங்கிக் கொண்டு உடனடியாக தீர்வு செய்யக்கூடிய நிலையிலையும் நான் இல்லை ஆனால் பொதுவாக இரண்டு மூன்று குறைபாடுகள் எனக்கு மனதிலை பதிந்தனர் ஒன்று நம்முடைய ஜவுளித்துறையில் மேலாடை துறையில் ஆயத்த ஆடை துறையில் நான் தெரிந்தவரை புரிந்தவரை நீங்கள் சொன்னதை நான் கேட்டவரை ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக எந்த tool நுட்பம் அதைத்தான் பயன்படுத்துறது. The government industry in India does not seem to have upgraded its technology and ways of function. இது ஒரு பொருளாதார மண்டல இருக்கல. ஊடு காரணம் ஊர்மன் परपஸனால அவருடைய பார்வையைதுது. அவருடைய பார்வையில் எனக்கு அனுதாபம் இருக்கு சிறு தொழில்களை பாதுகாப்பாங்க என்றார் குறு சிறு தொழில்களை மைக்ரோ அண்ட் பாதுகாக்கத்தான் வேண்டும் ஆனால் அவர்களால் ஏற்றுமதி செய்ய முடியாது ஏற்றுமதி உலகத்தில் போட்டி போட முடியாது ஆக குறு சிறு தொழில்கள் நாங்கள் ஏற்றுமதியில் போட்டியிட வேண்டும் என்றால் அதெல்லாம் பகல் கணவு குறு சிறு தொழில்கள் உள்நாட்டு வர்த்தகத்தில் உள்நாட்டு சந்தைகள் சிறு தொழில்களுடைய பொருள்களை விற்க முடியும் ஏற்றுமதி என்று வந்துவிட்டால் உலக சந்தை என்று வந்துவிட்டால் முதல்ல டெக்னாலஜி தொழில்நுட்பம் அடுத்தது ஸ்கேல் அதற்கு இல்லாமல் நீங்கள் ஏற்றுமதி உலகத்தில் போட்டி போட முடியும் ஆக முதலிலே நான் உள்வாங்கிக் கொண்டது ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக இருந்த தொழில்நுட்பம் தான் இன்றைக்கும் இருக்கு அது மாறும் ஒன்று ரெண்டு ஜவுளித்துறையில் மட்டுமில்லை பல துறைகளில் பல துறைகளில் மீண்டும் கட்டுப்பாடு அமலுக்கு வந்திருக்கிறது கண்ட்ரோலிஸ் ரிசர்வ் வங்கியுடைய விதிகளாக இருக்கட்டும் கம்பெனி சட்டத்தினுடைய விதிகளாக இருக்கட்டும் இன்கம் டாக்ஸ் சட்டத்தினுடைய விதிகளாக இருக்கட்டும் DGFT, Director ஜெனரல் of Foreign Trade, விதிகளாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எளிமையாக்கினதெல்லாம் எதையெல்லாம் அதெல்லாம் மீண்டும் புழக்கடை வழியில் பக்கவாசல் வழியில் நுழைஞ்சிச்சு நேரடியாக நான் அறிவேன் வழக்கறிஞர் பல விதிகளை நான் பார்த்துருக்கிறேன் கண்ட்ரோல் அதற்கு காரணம் அரசுடைய விழிப்புணர்வு குறைவு நீங்கள் அதிகாரிகளை அழைத்து ஒரு பத்து விதிகளை எழுதுன்னு சொன்னால் அண்டர் செக்ரட்டரியில் எழுத ஆரம்பித்து செயலாளருக்கு வரும் வரை பத்து விதிகள் என்பது முப்பது விதிகளாக மாறினார் ஒவ்வொருவரும் தன்னுடைய பங்களிப்பு வேணும் எவ்ரி ஆஃபிசர் வில் சே ஐ HAVE டு கன்ட்ரிபியூட் டு THIS ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் AND வில் ஆட் அ ரூல் அண்ட் அ ரெகுலேஷன் மேலே இருக்கிறவங்க அமைச்சர்களாக இருக்கிறவங்க அதிகார வர்க்கத்தை சாராதவர்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் தான் இந்த விதிகளை குறைக்க முடியும் இப்போ பதிமூணு சதவீதம் சுங்க வரி குடியிருக்கு நான் சொன்னேன் அதை ஏறத்தாழ எல்லாரும் ஒத்துக்கொள்றீங்க சுங்க வரி குடியிருக்கு ஆவரேஜ் கஸ்டம்ஸ் டேரஃப் இஸ் இன்க்ரீஸ் இன் திஸ் கண்ட்ரி ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் பதவியிலிருந்து விலகிய போது ஓவரால் ஆவரேஜ் கஸ்டம் ஸ்டாரிப் எட்டு சதவீதம் தான் இன்னைக்கு என்ன கஸ்டம் ஸ்டாரி பாருங்க பல துறைகளில் ஜவுளி துறையில் பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்க பதிமூணு சதவீதம் சராசரி சுங்க வரி கூடியிருந்தால் போட்டி போட முடியாது ஏற்றுமதியில் போட்டி போட முடியாது ஆக இது இரண்டாவது காரணம் கண்ட்ரோல் அதை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய குறைகளை சொன்னீங்க இந்த கட்டுப்பாடு இருக்குது அந்த கட்டுப்பாடு இருக்கு தொழில்நுட்பத்தை எங்கேயும் அவர்கள் உருவாக்குவதற்கு வாய்ப்பளிக்கவில்லை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யறதுக்கு வாய்ப்பளிக்கலைன்னு ஒரு அம்மையார் அவர்கள் சொன்னார்கள் அதுக்கு காரணம் அந்த கட்டுப்பாடு தான் கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு பொருளாதாரம் உலகத்தில் போட்டி போட்டி பொருளாதாரம் வரும் அது நான் இரண்டாவதாக புரிந்து கொண்ட பாடம் மூன்றாவது இங்க ஒரு நண்பர் சொன்னாரு எனக்கு முழுமையா ஞாபகம் இல்லை திருப்பூர்ல எத்தனை ஏற்றுமதியாளர் இருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டு நூறு பேர் இருக்காங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் ஏற்றுமதி ஏற்றுமதியாளர் மொத்த ஏற்றுமதி திருப்பூர்ல இருந்து இருபத்தி எட்டாயிரம் முப்பத்தி கோடியா கோடி எண்ணூறு ஏற்றுமதியாளர்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி அதுல எத்தனை பேர் இருபதனாயிரம் கோடி பண்றாங்க நூறு பேர் இருபதனாயிரம் கோடி பண்றாங்க நூறு பேர் இருபது நாயிரம் கோடினா ஒருத்தர் இருநூறு கோடி தான் பண்றாங்க சராசரி இருநூறு கோடி என்பது கூட உலக சந்தையிலே போட்டி போடக்கூடிய கொடக்கூடிய அல்ல ஸ்கேல் அல்ல அது ஒரு ஒருவர் இருக்கும் ஆக எஞ்சியுள்ள உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பதினேழாயிரம் கோடியா பதினேழாயிரம் கோடி ஏற்றுமதி பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பதினேழாயிரம் கோடினா ஒருத்தர் அஞ்சு கோடி ஆறு கோடி பத்து கோடிக்கு கீழே பத்து கோடிக்கு கீழே ஏற்றுமதி பண்ணால் எப்படி ஏற்றுமதி உலகத்தில் நீங்கள் போட்டி போட முடியும் இதெல்லாம் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் டெக்னாலஜி ஸ்கேல் லேபர் இந்த ஊழியர்களை பற்றி யாரும் சொல்லலை தொழிலாளர்கள் பிரச்சனையை பற்றி யாரும் சொல்லலை எனக்கு தெரியும் ஜவுளித்துறையில் திருப்பூரில் ஆயத்தாளர் துறையில் என்ன நிலையென்னா எனக்கு தெரியல ஜவுளித்துறையில் இந்த பெரும்பகுதி கேஷுவல் லேபர் பர்மனெண்ட் லேபரே கிடையாது மிக மிக பெரும்பகுதி பெண்கள் மிக மிக பெரும்பகுதி ஒடிசா ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர் பீகார்லேருந்து வரக்கூடிய பெண்கள் நாலு ஒன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அறநூறுபா சம்பளம் மூன்று ஆண்டுகள் ஒப்பந்தம் மூன்று ஆண்டுகள் கழித்து கையில் ஐம்பதுனாயிரம் எழுபதனாயிரம் எண்பதனாயிரம் ரொக்கமாக எடுத்துக்கிட்டு சொந்த ஊருக்கு போயிடுறாங்க ஆக தொழிலாளர் சட்டங்கள் தான் தடை என்பதை நான் ஏற்றுக்கொள்ளதே கிடையாது அன்னைக்கு ஏற்றுக்கொண்டது கிடையாது இன்றைக்கும் ஏற்றுக்கொண்டது கிடையாது எல்லா தொழிலாளர்கள் சட்டங்களும் மீறப்படுது ஆனாலும் தொழில் நடக்குது தொழிலாளர்களும் வர்றாங்க வேலை பார்க்குறாங்க போயிடுறாங்க தமிழ்நாட்டு பெண்கள் ஆண்கள் வரவில்லையே ஒன்றிய இந்தியாவில் யாரோ தொழிலாளி வர்றாங்க தொழிலாளர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன் புரிஞ்சுக்கிட்டது டெக்னாலஜி ஒரு பெரிய பிரச்சனை கண்ட்ரோல் ஒரு பெரிய இந்த ரெண்டும் பெரிய அரசு தான் தீர்வு காணும் மூன்றாவது ஒரு நண்பர் சொன்னார் முதலீடுகள் சந்திர மண்டலத்துக்கு விண்வெளிய உற்பத்தி விண்கலத்தை உற்பத்தி செய்ய முடியுது அது நுணுக்கமான உற்பத்தி ஒரு சின்ன துழை இருந்தால் கூட விண்கலம் வானுவத்துக்கு அனுப்ப முடியாது ஒரு சின்ன துழை இருந்தால் கூட அந்த விண்கலம் தோல்வி அடைந்துவிடும் அந்த அளவுக்கு நுணுக்கமான தொழில்நுட்பம் நம்முடைய விஞ்ஞானிகளால் பொறியாளர்களால் செய்ய முடியுது ஆனால் அந்த அம்மையார் சொன்னதை அந்த போன்ற மிஷினை உற்பத்தி பண்ண முடியலைங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அதை செய்ய முடியும் அரசு தான் முன் வரணும் தனியார் செய்ய முடியாததான் இலான் மஸ்க் மாதிரி யாராவது ஒருத்தர் தனியார் வந்து அமெரிக்கா நாசாவுக்கு ஈடாக ஒரு விண்கலத்தை அனுப்பலாமே ஒழிய அதெல்லாம் அபூர்வமான நிகழ்வு அரசு தான் அதை செய்ய முடியும் எல்லா நாடுகள்லையும் அரசு தான் செய்யுது சீனாவில் ரஷ்யாவில் அரசு தான் அதை செய்யுது அரசு தான் இந்தியாவுடைய தொழில்நுட்பத்தை கணிசமாக உயர்த்தணும் உலகத்தில் இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு ஈடான தொழில்நுட்பம் இங்கே வேண்டும் அதை செய்ய முடியுது வெண்வெளி ஆராய்வில் அதற்கு ஈடான தொழில்நுட்பத்தை நம்முடைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க அணு ஆயுதத்தில் அதற்கு ஈடான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறாங்க இந்த ஜவுளி செய்கிறது ஆடை செய்கிறது இதற்கான தொழில்நுட்பத்தை நம்ம விஞ்ஞானிகளால் உற்பத்தி செய்ய முடியாதா முடியும் ஆனால் அது அரசு முயற்சி எடுக்கிறது அது பெரிய குறை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் அரசு தான் அதை செய்ய முடியும் அரசு தான் அதுக்கு முதலீடு போட முடியும் அந்த முதலீட்டில் உடனடியாக லாபத்தை ஈட்ட முடியாது லாபத்தை நினைத்து முதலீடு செய்தால் விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் லாபத்தை நினைத்து முதலீடு செய்தால் யாரும் முதலீடு செய்ய மாட்டாங்க ஒரு வேக்சின் தயாரிக்கிறதுக்கு பல மாதுக்கூள்களை பயன்படுத்தோனோ பல அடையும் ஒரு மாதக்குள் தான் கடைசியில் ஒரு மருந்த உற்பத்தி பயன்படும் அரசு தான் அதை செய்யணும் அரசு செய்யலைங்கிறது நம்முடைய துர்பாக்கியம் அந்த அரசுக்கு குரல் கொடுக்க முடியுமே ஒழிய இதை போன்ற கூட்டங்களில் கேட்க முடியுமே ஒழிய அரசு செய்ய வேண்டியதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் தொழில்நுட்பம் ஸ்கேல் ரெண்டும் பெரிய தடைகளாக இருக்கின்றன இந்த தடைகளை நீக்குவதற்கு முயற்சி எடுப்போம் நீங்களும் முயற்சி எடுக்க வேண்டும் எங்களால் உயர்ந்த வரையில் நாங்கள் முயற்சி எடுப்போம் நன்றி வணக்கம்